போயிட்டு அவங்க யாரோ கோல்மால் பண்ணி பட்டா மாற்றி உட்காருங்க.
கால் கொஞ்சம் அடிபட்டு.
உட்காருங்க, உட்காருங்க, கால் நீட்டிங்க. இப்போனா அது வந்து ஆணி வேறு பார்க்கணும், இல்லைன்னா சித்தூர் ஜில்லாவில் மேப் எடுத்து
அதெல்லாம் வாங்கிக்கிறோம். உங்கள் ரெக்வஸ்ட் கொடுங்க நீங்கள்.
சித்தூர் ஜில்லாவிலேருந்து பேப்பர் பழைய
உங்கள் தவறாக தான் பண்ணி கொடுங்க. உங்கள் லெட்டர் பேர்ல நீங்களே கூட கொடுங்க, அவங்க கொடுங்களா கூட.
இவங்க தான் வந்து நிலத்துக்கு உரிமையாளருங்க.
கொடுங்க. நீங்கள் எப்படின்னா வந்து என்ன பார்த்தீங்க ஆஃபீஸில் ஐயா? இது இல்லை, இங்கே வரீங்களே, தாலுகா ஆஃபீஸ் பக்கத்துல இங்கே வந்துருக்காங்கல்ல. நான் இருபது இல்லை இல்லை சென்ட்ரலில் கேட்குறேன். எங்ககிட்ட வந்து கொடுத்தீங்கன்னா என்னன்னு பார்த்து உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். இப்போ இந்த பட்டா ஒரு நாற்பது பேர் கொடுத்தோம், அப்போ கூட அடிக்கடி வந்து வந்தோம் சொல்ல கூட அது சொல்கிறேன். இப்போ நரிக்குறவெல்லாம் பட்டா கொடுத்த ஞாபகம் தான் உங்களுக்கு. அப்போட சார் எங்களுக்கு இடம் இருக்குது இங்கே, நீங்கள் சொல்லியிருக்கலாம். நான் தான் இப்போ தாசில்தாராக இருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான் தான் இருந்தேன். அதுக்கு சொல்கிறேன். நீ கொடுங்க உங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துன்னு உங்கள் ஆஃபீஸுக்கு. சாயந்தரம் கூட வாங்க, ஒரு ஆறு மணிக்கு வாங்க. கோர்ட்டில் ஒரு கேஸ் எனக்கு முடிச்சுட்டு வந்துடுறேன். சார் சொல்லிட்டாரு, நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. என்ன உங்களுக்கு என்ன ப்ராப்பராக இருக்கோ பண்ணிக்கலாம். பட்டா தப்பாக கொடுத்தா கூட கேன்சல் பண்ணலாம்.
பட்டா கேன்சல் பண்ணலாம். இப்போ நூறு வருஷத்துக்கு மேலே இவங்க இருக்கிறாங்க.
ஐயா அதான் நான் பட்டா கூட கேன்சல் பண்ணிடலாம். நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட் கொடுங்க, அவங்க டாக்குமெண்ட் என்கொயரி போட்டுட்டு கேன்சல் பண்ணலாம். ம் எப்போ வரீங்க சொல்லுங்க. நீங்கள் சார்ட்டு சொல்லுங்க.
முழுக்க முழுக்க அறியாமையில் இருக்கிற அருந்ததியர் மக்கள்.
அதை நீங்கள் வந்துட்டீங்க சார், உங்களுக்காக பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் கரெக்டாக இருந்துச்சுனாக்கா உடனே பண்ணி கொடுத்துறோம்.
அருந்ததியர் மக்கள்
தெரிஞ்சவங்களே பண்ண
ரெண்டு மூணு இஷ்யூ இருக்கு. இப்போ வந்து பட்டா வந்து மாற்றணும் மேல லீகல் ப்ராசஸ் வந்து பண்ணி சொல்றாங்க.
பட்டா எப்போ மாத்துறாங்க உங்களுக்கு தெரியுது?
இப்போ வந்து இங்க வந்து இவங்க ஆண்டாண்டு காலமா வேலை செஞ்சு நீ வெளியே போ,
உங்களுக்கு தெரியல, ஆயிடுச்சா என்னன்னு தெரியல உங்களுக்கு. சரி சரி,
மிரட்டுறது இங்க இருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி
யார் யார்
சொல்லுங்க.
அருண் யாரோ ஒருத்தர் ரெட்டியாரோ நாயுடு
புஷ்பா பேர்ல இருக்கான் சார் இப்போ பட்டா.
இல்ல இல்ல, யார் கேட்கல, பட்டா பத்தி நான் கேட்கல. இவங்க யாரும் மிரட்டுறாங்களா?
யார் மிரட்டுறாங்க சொல்லுங்க.
சொல்லாம்ப்பா, தைரியமா
நீங்க வாங்க ஆபீஸ் தாயினா கூட. சார் நீங்க நாளைக்கு காலைக்கு வரீங்களா? நீங்க
இமிடியேட்டா செய்ய வேண்டியது இருங்க.
என்ன என்ன
இரநூறு வருஷமா இருக்கு சார் மரம். இது பனை மரம் எங்களுக்கு தெரியாம சார்.
வெட்டி நாலு மாசம் ஆயிடுச்சு தம்பி.
ஆமா சார்,
நீ ஒரு நாள் நாலு மாசம் ஒரு நாள் ஆபீஸ் வந்துருக்கல.
எல்லாம் குத்துட்டோம் சார்.
யார்கிட்ட
மொத்தம் குத்து சார். மொத்தமே கலெக்டர் போச்சு பிடிச்சு மொத்தம் இது இந்த நிலம் வந்து ஆப்பிரிக்கா எல்லாம் சொல்லிட்டோம் நாங்க. போனாக்கா அதே நம்ம கார்பரேஷன் போனா கூட மலையரசு என்ன சொன்னார்னா, அப்பா உங்க இடம் இல்லப்பா, அது
நீங்க அதான் உங்களுக்கு உங்களுக்கு வேண்டிய இடம்னா உங்க டாக்குமெண்ட் தான் இருக்கும்ல.
இருக்கு சார், மாத்திட்டு இருக்காங்க சார். எடுத்து இருக்கு சார், நான் தான் சொல்லிக்கிறோம்.
கொடுங்க, நான் கேன்சல்
கேன்சல் பண்ணிடலாம்.
நாங்க எதுவும் சொல்ல
பத்தா அவங்க தப்பா மாத்தி கேன்சல் பண்ணுறதுக்கு அதிகாரிக்கு அனுப்பிச்சு பண்ணிக்கலாம்.
பண மரத்தை வந்து எங்களுக்கு தெரியாம வந்து இது அதை கேட்டதுக்கு அவர் வந்து அடிக்க வராங்க அந்த பையன் அருண்.
ஐயா நீங்க உங்களுக்கு எடுத்துட்டு வாங்க. நீங்க அந்த டீட்டெயில் கொடுங்க. நாளைக்கு வரீங்களா ஆஃபீஸுக்கு? இன்னைக்கு வரீங்களா? எப்போ சொல்லுங்க. இந்த ஆறு மணிக்கு அஞ்சு ஆறு மணிக்கு தான் வந்துடும் நான் ஆஃபீஸுக்கு. நாளைக்கு காலைல வந்துடுறீங்களாம்மா? நாளைக்கு வாங்க. சார் வர சொல்றேன், நான் ஆஃபீஸ்லேயே பேசிக்கலாம் வாங்க.
நீங்க எப்போ வர சொன்னாலும் வரேன் சார்.
சார் காலைல ஒரு பதினொரு மணிக்கு சார்.
இப்போ இமீடியட்டா செய்ய வேண்டியது அருண் அரெஸ்ட் பண்ணும். இந்த மரம் வெட்டினதுக்கு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து அருண் அரெஸ்ட்.
அதை விஓ நான் கொடுக்க சொல்லிடுறேன் சார். பட்டாடம் வந்தால் கூட பர்மிஷன் வாங்கி தான் வெட்டணும். அது ஒன்றும் மாற்றம் இல்லை.
இல்லீகலாக தானே வெட்டி
அதை கொடுத்துறேன் கம்மி. அது போலீஸ் அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்க எடுக்க சொல்லிடுறேன். அருண் இது இளங்கோ, அது என்ன சர்வே நம்பர், பட்டா நம்பரு
பேரு அப்பா பேரு என்ன? அவர் பேரு அருண். அப்பா பேரு
ரவி.
ரவி
அருண்
அருண் அப்பா பேர் ரவி. எந்த ஒரு சலா ஒரு போட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டுங்க.
போட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அவங்க போலீஸ்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க
போலீஸ் அவங்க நடவடிக்கை எடுத்துருவாங்க. நீங்கள் ரிட்டர்னில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அந்த காப்பி சரி சரி சரி, போங்க நீங்கள் நாளைக்கு பேசிட்டு வாங்க.
கொடுத்துரு கொடுத்துருங்க. பாஸ் ஓவர் பண்ணி வச்சுட்டு வந்துடு ஐயாவுக்காக. ஓகேங்களா ஐயா? நீங்கள் நாளைக்கு வாங்க. நாளைக்கு நீங்கள் எப்போ ஒரு ஒரு நம்பர் வேணால் குறிச்சிங்க. ஃபோன் நம்பர் கேட்டு வருவாங்க. நைன் டபுள் ஃபோர் இல்லையே சார் வந்துடுவார். சார் நாளைக்கு எடுத்துன்னு வரீங்களா? இல்லை ம் நைன் டபுள் ஃபோர் நீட்டு வந்துறியா?
நான் இட்டுன்னு வந்துடுறேன். நம்பர் சொல்கிறேன்.
Nine double four five triple zero five one zero. இல்லைங்கோ, இது வேண்டிய எஃப்எம் இது எஃப்எம்பி காப்பி எடுத்துக்க, எடுத்துக்க, ஏஆர் லிஸ்ட் எடுத்துக்க, பழைய லிஸ்ட்டு, உங்களை பட்டா காப்பி எடுத்துக்க. இப்போ மாறுனது எப்போ தேதியோ அந்த எயிட்டி எஃப்எல் எடுத்துக்க. நாளைக்கு வச்சு பேசிக்கலாம் எப்போ மாறுச்சுன்னா. இது எல்லாமே இப்போ கம்ப்யூட்டரைஸ் ஆகிடுச்சு சார்.
இல்லை இல்லை, இப்போ பண்ணதெல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து சித்தூர் சித்தூர்
பட்டா வந்து பண்ணல சார். எங்க நாங்க வந்து பணம் மரம் வந்து
இல்லை இல்லை, நான்
ஜிட்னாலேருந்து வேணும்.
பெட்டிஷன் வந்து பட்டா பண்ணல.
எல்லா ரெக்கார்டும் வாங்கிக்கிறேன். நம்ம ம் நாளைக்கு எத்தனை அதான் ரெக்கார்டு எடுத்து பண்ணிக்கலாம் சார்.
பேசிக்கலாம்.
நான் எங்கள் ஆஃபீஸ்லேருந்து எடுத்து வர வேண்டிய ரெக்கார்டு சொல்லுங்கள்.
நடுவில் நடுவில் மாற்றிருக்கலாம், ஏமாற்றி உங்களை வந்து மிரட்டி பண்ணிடலாம், இல்லை காசு வாங்கின்னு நீங்களே கூட பண்ணியிருக்கலாம்.
இல்லை, அதான் எடுத்து ஆஃபீஸ் போனால் செஞ்சுருக்காங்க. எப்போ எந்த ஃபைலுமே மிஸ் ஆகாது. இல்லை இல்லை, பண்ணியிருந்தா கூட ஃபைல் வந்து கம்ப்யூட்டர் சேவ் ஆகிருக்கும்.
அதனால் இல்லை இல்லை, இப்போ பண்ணுறதுல அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கம்ப்யூட்டருக்கு தான் காமிப்பீங்க.
ஆமாம்,
கம்ப்யூட்டர்லாம் வேணாம், அதுக்கு தாண்டி சித்தூர் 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 ஜில்லா மேப்லேருந்து வந்தாக்கா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
எந்த விஷயம் வந்தாலும் ஃபைல் எடுக்கலாம் சார். இப்போ அது சித்தூர் ஜில்லானா நம்ம டிஸ்ட்ரிக்ட் தான் இப்போ ஸ்டேட்லாம் பிரிச்சு இப்போ இருபது லட்சம் அது வாங்கிக்கலாம்.
எடுத்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம்.
ம் ரைட் ரைட் சார், வரட்டுங்களா?
ஆவணம் ஆவண மையத்தில் வாங்கிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
நீங்கள் நாளைக்கு எடுத்துன்னு வாங்க. நான் பார்த்து ஓகே ரைட்.